அவரை நம்புகிறவர்கள், அவரை விசுவாசிக்கிறவங்க ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் என்ன சூழ்நிலைமையில இருந்தாலும், என்ன நிலைமையில இருந்தாலும், அவரை நம்புகிறதை மாத்திரம், அவரை விசுவாசிக்கிறதை மாத்திரம் ஒருபோதும் விட்டு விடாதீங்க. என்ன சூழ்நிலைமையாக இருந்தாலும் எனக்கு இருக்கிற ஒரே ஒரு நம்பிக்கை, அவர் என்னோட கூட இருக்கிறார். அவர் என்னை வழிநடத்த வல்லமுள்ளவராக இருக்கிறார். அவர் என்னை கையை பிடிச்சி என்னை கொண்டு போக அவர் வல்லமுள்ளவராக இருக்கிறார். ஒருவேளை நான் எங்கே இருக்கேன், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் கரெக்டான பாதையில் தான் போய்கிட்டு இருக்கேனா, எனக்கு ஏன் எதுவுமே தெரியாமல் இருக்கேன், எதிர்காலமே புரியாமல் இருக்கேன்ற சூழ்நிலைமையில பார்த்து கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், உன் கையை பிடிச்ச நான் உன்னை இறுதி வரைக்கும், கடைசி வரைக்கும் உன்னை பாதுகாத்து உன்னை வழி நடத்த நான் வல்லமுள்ளவராக இருக்கிறேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? சொல்லுங்க என் கூட சேர்ந்து. அவரை விசுவாசிக்கிற நான் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. சொல்லுங்க, அவரை விசுவாசிக்கிற நான் ஒரு நாள் வெட்கப்பட்டு போக மாட்டேன். எல்லாம்.